மேலே பார்ப்பது வெளிச்சத்தை தருகிறது, ஆனால் முதலில் அது உங்களை மயக்கமடைய செய்கிறது என்பது சுபி ஞானி ஹஜ்ரத் ரூமியின் கூற்று. ஆம், upanishads கூறுகிறது, என்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று. நீங்கள் ஒரு குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு நுழையும் போது அது முதலில் உங்களை மயக்கமடைய செய்யும். ஏனென்றால் இருளில் நீங்கள் குருட்டுத்தனமாக அறிந்த அனைத்தும் ஞான ஒளிக்குள் நுழையும் போது உடனடியாக மறைந்துவிடும். எனவே அது முதலில் உங்களை மயக்கமடைய செய்கிறது. அதனால்தான் upanishads கூறுகிறது, என்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று. அதாவது ஏற்கனவே வெளிச்சத்தில் இருப்பவர் மட்டுமே உங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்ல முடியும். இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அவ்வாறு அழைத்துச் செல்லப்படும் போது முதலில் ஏற்படும் மயக்கத்தையும் குருவே நீக்கி பின்னர் அவர் உங்களை என்றென்றும் ஞான ஒளியில் பிரகாசிக்க வைக்கிறார். ஸ்ரீ குருபியோ நமக.